பிக் பாஸ் லைவ்ல நடந்த நாலு சம்பவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். கனிக்கு எதிராக ஒரு சில ஸ்டேட்மெண்ட்டை பாஸ் பண்ணியிருக்காங்க சாண்ட்ரா. ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கு சாண்ட்ராவோட விஷயங்கள்லாம். அடுத்து வியானா மற்றும் எஃப்ஜேக்கிலேயே நிறைய விஷயங்கள் நடக்குது. அது நேற்று நைட்லேருந்து பல பல விஷயங்கள் நம்மளால கேள்விப்பட முடியுது. அது என்ன அப்படின்றதையும், அடுத்து கிச்சன்ல விக்ரம் வெர்சஸ் திவ்யா கிட்டே ஒரு சின்ன ஒரு ரூலை போட்டிருக்காரு, அதை நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி விக்ரம் பேச திவ்யா ரியாக்ட் பண்ண அப்படின்ற கேஸு. அடுத்தது ஒரு பக்கம் விக்ரம் வெர்சஸ் பிரஜனுக்கிடையே ஒரு கான்வர்சேஷன் நடந்து. இந்த நாலு விஷயத்தை பத்தி தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. நான் எல்லா வீடியோலையும் கேட்டிருக்கீங்க, மறந்துடாதீங்க மக்களே. இப்போ கண்டென்ட் உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் சாண்ட்ராக்கும் கனிக்கு எதிரே ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பனிப்போரே நிறுவுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. நேற்று டாஸ்க்லயுமே அது வெளிப்பட்டது இல்லையா? இதுல ஜெயில போய் சாண்ட்ராவோட பல விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அதை திவாகர் வந்து சாண்ட்ரா கிட்ட போட்டு கொடுத்துட்டாரு. இப்போ சாண்ட்ரா அந்த காண்டில் உட்காந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, சனி வந்து என்கிட்ட பேசுறா, எனக்கும் அவளுக்கும் ஒன்று ஒரே ஏஜ் தான், இந்த மாதிரி தான் அப்படின்ற மாதிரி பேசுறா, அவளுக்கு ஒரு கிழவி ஏஜ் ஆகுது, அவ என்ன பார்த்து இப்படி பேசலாமா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஸோ இதை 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 மேடம் பேசலாமான்னு எனக்கு புரியல. இது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியர். எப்படி ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியர் ஃப்ரம் சாண்ட்ரா. அவங்க யூஸ் பண்ற ஒருத்தனோட கரியரை பத்தி பேசுறது, அவன் எத்தனை பேர் அழிச்சிட்டு வந்திருப்பான், என்னென்னலாம் பண்ணிட்டு வருப்பான் அப்படின்ற மாதிரி பேசுறது. இப்ப என்ன அவனா கிழவி ஏஜ் ஆகுது அப்படின்ற மாதிரி அடுத்தவங்களோட இதுவை பத்தி பேசுறது என்னது இது? ஸோ ரொம்ப கேவலத்தின் கேவலமா போயிட்டு இருக்கு சாண்ட்ரா மட்டும். அவர் என்னன்னா நான் பொட்டலம் போட்டுருவேன், மடிச்சிருவேன், கிழிச்சிருவேன், பத்தலாக்கிருவேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. இவங்க ஒரு பக்கம் அந்த ஆளு அந்த ஆளு இது அது அப்படின்றதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கிழவின்றதா இருக்கட்டும், என்ன புரியலையே, குட்டிச்சாத்தான் கிழவி இன்னும் நிறைய வச்சுக்கிட்டே போவாங்க போல இருக்கு. ஒண்ணும் இல்ல, இந்த விஜேஸ் வந்து தலை மேல தட்டி உட்காராத வரையும் இவங்க இப்படிதான் திமிரு பிடிச்சி ஆடிட்டு இருப்பாங்க. Very very worst worst gang மக்களே, ஒஸ்ட்லயும் ஒஸ்ட். பார்வதி அக்கா அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு பார்வதியே ரியாக்ஷன் பண்றாங்க. நான் அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் சொல்லுவேன்னா என்ன, வீக்கெண்ட்ல இதுக்கு போச்சு பார்வதியை தாழ்ச்ச மாதிரி சாண்ட்ராவை தாழ்ச்சா சரிப்பட்டு வரும். சாண்ட்ரா பண்ற ஸ்டேட்மெண்ட் இதுல ஏதோ சாண்ட்ரா வந்து கரெக்டா வந்து யோகிய மாதிரி பேசுறது. இந்த இடத்துல மேடமே உட்காந்து கலாச்சி சிரிச்சுட்டு, பார்வதி அடியை கலாச்சி சிரிச்சுட்டு இங்க வந்து நல்லவன் வேஷம் போடுறவங்க தான் நீங்க. இதை பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸ் இருக்கு சாண்ட்ரா? சொல்லுங்க சாண்ட்ரா, எந்த ரைட்ஸ் இருக்கு? Very very worst behaviour from Sandra அப்படின்றது. விஜேஸ் இதை கேட்டு போட்டு தலைமையிலே அடிக்கணும், அப்பதான் கரெக்டா இருக்கும். வீக்கெண்ட்ல சும்மா உட்காந்துட்டு எல்லா இஷ்டத்துக்கும் அவங்களுக்கு எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் மோசமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது, ஒரு ப்ரொஜெக்ஷன் உருவாக்குறது, கேரக்டர் அசாசினேஷன் அன்னைக்கு சபரிக்கு எதிராக பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பண்ணிருக்காங்களே, கேட்காம விட்டா இப்படிதான் தலைமையில ஏறி உட்காந்துட்டு ஆடுவாங்க. ரொம்ப மோசத்தின் மோசமா போயிட்டு இருக்கு. அடுத்து வியானா மற்றும் எஃப்ஜே கிடையே நேற்று என்ன நடக்குது தெரியுமா? ஒரு பக்கம் வியானா வந்து மாவு அரைச்சிட்டு இருக்க ருபுகள்ல ருபுகள்ல ஆடிட்டு இருக்காங்க, முடி போயிருது அவங்களுக்கு.
ஆ முடி போயிடுச்சா, இருங்க இருங்க நான் அட்ஜஸ்ட் பண்றேன்ற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்றாரு. இன்னும் நிறைய நிறைய பண்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரைட்ரா ரைட்ரா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ ஒரு பக்கம் வியானா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க. இப்ப ஃப்ரெண்டா இருந்தா ஏன் நீங்க போய் கேமரா முன்னாடி இந்த மாதிரி ஃபீல் பண்ண போறீங்க? அப்புறம் விக்ரம் கிட்ட கேட்க போறீங்க, சுபிக்ஷா கிட்ட கேட்க போறீங்க. உங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு, அதை இங்க ஷோகேஸ் பண்ணா நமக்கு ரிவர்ஸ் ஆயிருமோ இதுவாயிருமோன்ற ஒரு பயத்துல இருக்கீங்க. ஆனா உனக்கு எஃப்ஜே பிடிச்சிருக்கு அப்படின்றது மட்டும் நமக்கு வெளிப்படையா தெரியுது. ஐ மீன் அது உண்மையா பிடிச்சிருக்கா இல்ல கேமுக்காக பிடிச்சிருக்கான்றது நமக்கு தெரியல. ஏன்னா நமக்கு ஒரு சீக்வன்ஸா யோசிச்சு பார்க்கும்போது விக்ரம் சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் இந்த பொண்ணு நான் அண்ணாவா தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்ப வேற மாதிரி இருக்கு. இப்ப வந்து இந்த மாதிரி பிஹேவியர் பார்க்கும்போது உண்மையா பொய்யான்றது நமக்கே குழப்பமா இருக்கு. ஏதோ ஒரு ரீதியில பண்ணிட்டு போலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்களோ அப்படின்ற சம் ஃபீல் நமக்கு வருது. சரி இதுதான் ஓகேன்னு பார்த்தா நேற்று நைட்டு பெட்ரூம் எஃப்ஜேக்கு தனி பெட்ரூம் இருக்குல்ல, அங்க போயிட்டு உட்காந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் பேசிட்டு இருக்கும்போது சம்டைம் தூங்கிட்டான் போல. உடனே தூங்கிட்டவொடனே ஐயோ தூங்கிட்டானே இப்ப என்ன பண்றது, பேசலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி எழுந்து வந்துட்டாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. சரி அதோட தான் முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா காலில் காலைல போயிட்டு எஃப்ஜே அந்த கார்டன் ஏரியால உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க எஃப்ஜேக்கு வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா போல பைப்பில் ஹேண்ட் ஷேக் பண்ணி you will be okay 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 just take a break அப்படின்ற மாதிரி. ஸோ கொஞ்சம் ஃபீல் பண்ண ஃப்ரீ ஆவிடு ஃப்ரீ ஆவிடு ஃப்ரீ ஆவிடுன்ற மாதிரி எஃப்ஜே ஆறுதல் படுத்துறதா இருக்கணும். உடனே நான் கத்தக்கூடாதுன்னு இருக்கேன், காலையிலேயே ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க, கத்த விடாம நான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்த வந்து மைக் பவுச்சில இருந்து சுபிக்ஷா எடுத்து கொடுக்க, அதை எஃப்ஜே எடுத்து பாக்கெட்ல வைக்க அப்படின்ற விஷயம் நடக்குது. ஸோ நேற்று நைட்டு உங்ககிட்ட பேச வந்தேன், நீ தூங்கிட்ட அப்படின்னும் போது எழுப்பியிருக்க வேண்டியது தானே, எழுப்பியிருந்தா நானும் பேசியிருப்பேன்ல அப்படின்ற மாதிரி அவர் பேச, அதுக்கப்புறம் சுபிக்ஷா பார்த்தா திட்டுவா அப்படின்னு, இதுக்கு மட்டுமா திட்டுவா, பல விஷயங்களையும் சுபிக்ஷா திட்டுவா தானே அப்படின்ற மாதிரி இவங்க சிரிக்க வெக்கப்பட என்னங்க நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு, உருப்பட்டா மாதிரி தான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இதனால அவங்களுடைய கேமு எங்க நடக்க போகுது, எந்த ரீதியில போக போகுதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இது டிராப் பேக் ஸ்டார்டட் அப்படின்றதான் நான் பார்க்குறேன். உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. அடுத்து இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஒரு ரூலை போட்டிருக்காங்க போல கிச்சன் டீம் கிச்சன் டீம்ல கனியோட கேப்டன்சில. ஸோ சாப்பிடும்போது அந்த டைனிங் டேபிள்ல சாப்பிடலாம், மிஞ்சி போனால் வே எங்க சாப்பிடலாம்னா வெளியே கார்டன் ஏரியாவில் சாப்பிடலாம், வேற எங்கேயும் சாப்பிடக்கூடாது. அங்கே இறைச்சிங்கன்னா மற்ற டீம் வந்து சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் பிரச்சனையா இருக்குன்றதால ஸோ இந்த ரெண்டு ஏரியாவில் மட்டும் சாப்பிடுங்க, டைனிங் ஏரியா வெளியே போய் சாப்பிடுங்க, கார்டன் ஏரியாவில், வீட்டுக்குள்ள எங்கேயுமே சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு ரூல் போட்டிருக்காங்க போல. இதை வந்து என்னன்னா விக்ரம் இப்போ வந்து ஃப்ளோர் கிளீனிங் டீம் அவர் வந்து ஓப்பனாக சொல்றாரு, ஆல்ரெடி இங்கே ரூல்ஸ் போட்டிருக்கோம் கேப்டன், இந்த ரூல்ஸை வந்து எல்லாரையும் ஃபாலோ பண்ணி சொல்லிருங்க, இதெல்லாம் பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே என்ன பண்றாங்க அந்த இடத்துல திவ்யா, யாருமே இங்க வந்து சாப்பிடக்கூடாதுன்னா அது என்னப்பா இது, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது, சாப்பாடு இறைக்காம சாப்பிட சொல்லுங்க, அது பேசிக் காமன் சென்ஸ், சாப்பாடு இறைக்கிறது அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது, அது எடுத்து கூட பாத்துக்கலாம், இதெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி. உடனே இல்ல இல்ல அது ரூல் போட்டாச்சுங்க, எங்க ரூல் புக்ல காட்டு இது காட்டுன்ற மாதிரி திவ்யா பேச, அதெல்லாம் இல்லைங்க ஒட்டுமொத்த வீட்டுக்குமே ரூல்ஸ் இதுதான், அதை நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும், அதெல்லாம் முடியாதுங்கன்ற மாதிரி திவ்யா பேசுறாங்க. உடனே விக்ரம் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அப்ப நான் கூட தான் சாப்பிடுவேன், தெரியாம எனக்கு கான்சியஸா இருக்காது, தெரியாம இறஞ்சிட்டோம் என்ன பண்றது, எல்லாருக்கும் ரூல் ரூல் தான் கேப்டன், இதை ஒத்துக்கிறோமோ ஒத்துக்கிறியோ இல்லை, அடுத்து நான் பண்ணி தான் ஆகணும், நான் காமனா சொல்றேன், பொறுமையா சொல்றேன், தயவு செய்து கேட்டுக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே திவ்யா இவர் வாங்கி கேட்டீங்கன்னு தான் போறாரு, இவருக்கு இது சரியில்லை போல இருக்கு, சும்மா ஏதாவது பண்ணிக்கிட்டுன்ற மோட்ல இவங்க இருக்காங்க, திவ்யா இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கா. வெளியே வந்து கேப்டன் வியானா கூட பேசும்போது சொல்லிட்டாரு, இது காமனான விஷயம், ஒட்டுமொத்த வீடுமே பா ஃபாலோ பண்ணுது, அப்போ அவங்களும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், அவங்களுக்கு ஒன்றும் பெருசா எதுவும் கொடுக்கறது கிடையாது, நீ ரூல் is rule தானே, ஒட்டுமொத்த வீடும் ஒரு பக்கம் நிற்கும் போது அவங்க மட்டும் தனியா உட்காந்து பேசுறது எப்படி, நீங்க போய் அட்ரஸ் பண்ணுங்க, இதை சொல்லி எனக்கு சொல்யூஷன் கொடுங்க, நான் சும்மா விட மாட்டேன்ற மாதிரி விக்ரம்ன்றாரு. உடனே வியானா என்ன சொல்றாங்க, அது கேப்டன், அந்த கேப்டன் போட்ட ரூல், இப்போ நீ இந்த ரூலை எல்லாருக்கும் முன்னாடியும் போயிட்டு நீ திரும்ப சொல்லிடு, ஓப்பனா சொல்லிட்டு இது இதுதான் அப்படின்றது எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டீங்கன்னா உனக்கும் பிரச்சனை வராது, அதுக்கு அடுத்த கட்டத்தை பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. FJ என்ன சொல்றாரு, நான் உடனே அந்த டேபிள் இந்த சேர்லாம் எடுத்துன்னு வந்து வெளியே போட்டுறோம், வெளியே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டோம், உள்ளெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அங்க ஒரு பக்கம் பேசுறாரு. ஸோ திவ்யா வெர்சஸ் விக்ரம் எங்கேயாவது பெருசா முட்டை போகுதுன்றது மட்டும் கிளியரா தெரிஞ்சிச்சு. அடுத்து விக்ரம் போயிட்டு இன்னொரு பக்கம் பிரஜன் கிட்ட பேசுறாரு. பிரஜனுக்கு ஒரு சில கன்சர்ன்ஸ் இதெல்லாம் இருந்தவங்க பிரஜனும் வந்து சொன்னாரு, எங்க வேணாலும் யார் வேணாலும் சாப்பிடலான்ற மாதிரி சாந்திரா கிட்ட இவங்ககிட்டே சொல்றாரு. விக்ரம் போய் பேசும்போது விக்ரமோட game point of view Prajan என்ன நினைக்கிறாரு, ஸோ பிரஜன் இந்த மாதிரி நான் நினைக்கிறதுக்கான காரணம் என்னன்ற ஒரு சில எக்ஸ்பிளனேஷனும், இன்னொரு பக்கம் விக்ரம் சொல்லிட்டார், உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் என்னதான் இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ் நீங்க சொன்னாலும் அந்த ஒரு சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறது ஒரு பெரிய பெனிஃபிட் தான், எங்களுக்கெல்லாம் அந்த சப்போர்ட் இல்லை, அது எவ்வளவு பெரிய வந்து சூப்பர் பவரா இருக்குன்ற மாதிரி அதை ஒரு பக்கம் எக்ஸ்பிளனேஷனா இருக்கட்டும், விக்ரம் பேசுற ரீதிகள் என்னென்ன இருக்குன்றதா இருக்கட்டும்ன்ற மாதிரி பல விஷயம் டிஸ்கஷன் ஆகுது. எனக்கு வர வர அந்த பிரஜன் பண்ற விஷயங்கள் சுத்தமா பிடிக்கல மக்களே. உங்களுக்கு யாராவது பிடிக்குதா இது பண்ணுதா அப்படின்றத மட்டும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அவர் பேசுற வார்த்தைகள்லாம் ரொம்ப ஒஸ்டா இருக்கு, அது அமித்துமே ஃபீல் பண்றாரு. இதுல திரும்ப திரும்ப நான் அப்படிதான் பேசுவேன், அவங்க தப்பா எடுத்துட்டு நானா புரிஞ்சுக்க முடியும், அவங்க அவுட் ஆயிட்டா நானா புரிஞ்சுக்கணும், உங்களால தான் ஏன் அவுட் ஆகுறாங்க, அதை நான் எப்படி புரிஞ்சுக்க முடியும்ன்றது கேள்வி கிடையாது. அது அவுட் ஆகிறாங்கன்னா அது நீங்க தான் பொறுப்புன்றதை ஏத்துக்க மாட்டாராம், அது அவங்க தப்புன்றதை இவர் சொல்லுவாராம். நல்ல ஆளா இருக்கார்ல பிரஜன் அப்படின்றதான் தோணுச்சு. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.